முருகாச்சரணம். நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படையில் பாடல் வரிகளை பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முருகன் இருக்கும் தலங்கள் ஆறையும் ஆறு படை வீடாக குறிப்பிட்டு அதில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தை அமைத்தார். திருப்பரங்குன்றத்தை பற்றி எண்பது வரிகள் பாடல் பாடினார். அடுத்ததாக இரண்டாவது படை வீடாக திருச்செந்திலை திருச்சீர் அலைவாய் என்று குறிப்பிடுகிறார். இந்த திருச்செந்தூர் பாடல் வரிகளில் முருகனின் முகத்தின் அழகையும் கைகளின் அழகையும், ஏனென்றால் அவனுக்கு ஆறு முகங்கள் பன்னிரு கைகள். இந்த ஆறு முகங்கள் செய்யும் வேலைகள் அவை எதை குறிப்பிடுகின்றன, பன்னிரண்டு கரங்கள் எதை குறிப்பிடுகின்றன என்று விளக்குகிறார். இதில் இப்பொழுது ஆறு முகங்களை பற்றி சொல்லும்போது ஒரு முகம் இவ்வுலகின் இருளை போக்குவது, இரண்டாவது முகம் துதிக்கும் அடியவர்க்கு இறங்கி அவர் வேண்டும் வரமளிக்கும் முகம், மூன்றாவது முகம் அந்தணர் வேள்வியை காப்பது, நான்காவது வேதத்தின் உட்பொருளை விளங்கச் செய்வது, ஐந்தாவது எதிரிகளை அழித்து அவுணர்களை அழித்து விண்ணோரை காப்பாற்றியது, ஆறாவது முகம் வள்ளியோடு இன்பமாக அமர்ந்து இந்த தொழில்கள் எல்லாவற்றையும் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். முப்பத்தி மூணாவது வரியிலிருந்து நூற்றி மூணு வரி பாடல் வரை இந்த ஆறு முகங்களின் தன்மையை குறிப்பிடுகிறார். அடுத்ததாக முருகனின் பன்னிரு கரங்களை குறிப்பிடும்போதும் இந்த பன்னிரு கரங்களும் செய்யும் தொழில் என்னென்ன என்று விளக்குகிறார். இப்போது பாடல் வரிகளை பார்ப்போம். குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியோடு நகையமர்ந்த அன்று ஆங்கும் மூவிரு முகம் முறை கவின் தொழு கவின் ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பில் செம்பொல் செம்பொறி வாங்கிய மொயம்பில் சுடர்விடு வண்புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்தோள் விண்செல் மரபினையர்க்கு ஏந்தியது ஒரு கை. முருகனை பற்றி வர்ணிக்கிறார். அந்த வள்ளியோடு அமர்ந்திருக்கின்ற இந்த முருகன் அவன் மூன்று மூவிரு முகன், மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு முகங்களை உடையவன். நவின்றொரு கவின், அவனுடைய அழகை புகழ்ந்து சொல்ல முடியுமாம்.
அவன் ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பில், அவனுடைய மார்பில், பகட்டு மார்பில்னா விசாலமான பெருமையான மார்பில், ஆரம் தாழ்ந்து மாலைகள் நிரம்பி மாலைகள் தழைய இருக்கின்ற அவனுடைய மார்பில் செம்பொறி வாங்கிய மொயம்பில், செம்பொறி வாங்கிய மொயம்பில், மொயம்பில்னா வலிமை மிக்க, செம்பொறினா மூன்று புள்ளிகளை உடையது. அது சுடர் விடுபு வன் புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்தோள். அவனுடைய மார்பகத்தில் மூன்று வரிகள் இருக்கு, சிவந்த வரிகள். அவனுடைய தோளானது வசிந்து வாங்கு நிமிர்தோள் வன்புகழ் நிறைந்து, நிறை உயர்ந்த புகழை கொண்ட தோள்கள். ஏன்னா வெற்றி கொண்ட தோள்கள் இல்லையா, அதனால உயர்ந்த புகழ் வாய்ந்த தோள்கள். சுடர் விடுபு மிகவும் பிரகாசமானவை. வசிந்து வாங்கு வளைந்து அமைந்த தோள்கள். அந்த தோள்களில் நிமிர் தோள், நிமிர்ந்து இருக்கின்ற அந்த தோள்களில் விண்செலன் மரபினையர்க்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை, நலம்பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசை இய அங்குசம் கடாவ ஒரு கை, இரு கை வட்டமொடு எஃகு வலந்திரிப்ப திரிப்ப ஒரு கை. இந்த பனிரெண்டு கைகளை பற்றி சொல்லும்போது முதல் கை விண்செலர் மரபினையர்க்கு ஏந்தியது ஒரு கை. வானத்தில் செல்கின்ற தேவர்களுக்கு, இதில் வந்து மரபினையர்க்குன்னு சொல்கிற போது முனிவர்கள். இந்த முனிவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் பாலக்கில்லியர்கள்னு சொல்லுவாள். பிரம்மாவோட குழந்தைகள் அந்த பாலக்கில்லியர்கள் என்ற முனிவர்கள் வானத்தில் எப்பொழுதும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து சூரியனிடமிருந்து வருகின்ற அதிக வெப்பமானது பூமியை தகிக்காதவாறு அந்த சூரியனுடைய வெப்பத்தை கட்டுப்படுத்துகிறவர்கள். அந்த சூரியனுடைய வெப்பத்தை கட்டுப்படுத்துகின்ற அந்த பாலக்கில்லியர்களுக்கு, வான் உரை தேவ வானில் நடமாடும் முனி குமாரர்களுக்கு மரபினர் அவர்கள் ஆகாயத்தில் நடந்து செல்லும்படியாக அவர்களை காப்பாற்றுகின்றது ஒரு கை. இதையே வந்து இந்த வானத்தில் செல்கின்ற முனிவர்கள் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் கூட புய வகுப்பில் சொல்லும்போது வசை தவிர் ககன சர சிவகரண அப்படின்னு சொல்லுவார். அந்த வானத்தில் செல்கின்ற அந்த விண்ணில் உலாவுகின்ற முனிவர்களுக்கு உதவுவது ஒரு கை. விண்செலன் மரபினையர்க்கு ஏந்தியது ஒரு கை. உக்கம் சேர்த்தியது ஒரு கை. உக்கம்னா இடுப்பு, இடுப்பில் ஒரு கையை வச்சுருக்கான். நலம் பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசை ஈய. நலம் பெரு கலிங்கத்து குரவின், கலிங்கம்னாக்க அழகிய ஆடை, குரங்குனா தொடை, தொடை மீது அசைகின்ற அந்த ஆடையின் மீது பொருந்தி இருப்பது ஒரு கை. அங்குசம் கடாவ ஒரு கை. யானையை செலுத்துவதற்காக அந்த அங்குசத்தை செலுத்துவது, கையில் அங்குசம் ஏந்தி இருக்கிறான். ஒரு கையில் வந்து அங்குசம் இருக்கு. ஒரு கை ஐ இரு வட்டமோடு எஃகு வலந்திருப்ப. ஒரு கையில் வந்து ஐயிரு வட்டம், ஐயிரு வட்டம் அப்படின்னு சொன்னால் கேடயம். போர் செய்யும்போது கேடயம் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கேடயம், கேடயத்தை எடுத்து கடாவை அதை உபயோகப்படுத்துகின்ற கை ஒரு கை. எஃகு வலந்திருப்ப ஒரு கை. எஃகு வலம் அப்படின்னு சொன்னால் பொதுவாக வாள், கத்தி. இந்த இடத்துல வந்து வேல்னு எடுத்துக்கலாம். ஒரு கையில் கேடயம், ஒரு கையில் வாள் கொண்டு இருக்கு. எஃகு வலந்திருப்ப ஒரு கை. ஒரு கை மார்போடு விளங்க, ஒரு கை தாரோடு பொலிய, ஒரு கை கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப, ஒரு கை பாடின் பருமணி இரட்ட, ஒரு கை நீள்நிற விசும்பின் மலி துளி பொழிய, ஒரு கை வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட வாங்க பன்னிரு கையும். மற்ற கைகளை என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறார். ஒரு கையில் கேடயம், ஒரு கையில் வாள் இருக்கு. மார்போடு விளங்க, ஒரு கை வந்து மார்போடு பொருந்தி இருக்கு, ஒரு கை தாரோடு பொலிய, ஒரு கையில் வந்து மாலை இருக்கு. கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப ஒரு கை. கீழ்வீழ் அதாவது கீழே இருக்கின்ற கடகங்களோடு கூடிய கையில் ஒரு கடகங்களோடு கூடியது ஒரு கை.
பாடின் பருமணி இரட்ட ஒரு கை. ஒரு கை கையில் அந்த வாகு வலயத்தோட மேலே சுழன்று களவேள்விக்கு முத்திரை காட்டுகிறது. அதாவது களவேள்வினா யுத்தம், யுத்தத்துக்கு முத்திரை காட்டுற கை வந்து ஒரு கை. இன்னொரு கை அந்த யுத்த களத்தில் மணியை மாற்றி மாற்றி ஒழு ஒலிக்க வைக்கிறது. கீழ் வீழ் ஒரு கை பாடியின் படு மணி இரட்ட, அந்த மணியை மாற்றி மாற்றி ஒலிக்கும்படியாக செய்கிறது. அது ஒரு கை. நீள்நிற விசும்பின் நீள்நிற விசும்பின் மலி துளி பொழிய ஒரு கை. ஒரு கை இந்த ஆகாயத்திலிருந்து மழை பொழிவதற்காக அருள் புரிகின்ற ஒரு கை. விசும்புனா ஆகாயம், மலி துளினாக்க நீர்த்திவலைகள், மேகங்களிலிருந்து மழை பொழிவதற்காக உதவி செய்கின்றது ஒரு கை. வானர மகளிருக்கு வதுவை சூட்ட வாங்க, அந்த தேவ மகளிருக்கு, தேவ பெண்ணுக்கு, தெய்வ யானைக்கு மாலை சூட்டுவதற்காக ஒரு கை. ஆக பன்னிரண்டு கைகளும் பார்ப்படை இயற்றி அந்த பன்னிரண்டு கைகளையும் புகழ்ந்து பாடி அந்தர பல்லியம் கரங்க, அந்தர பல்லியம், பல்லியம்னா துந்துபி, தேவ தேவலோகத்திலிருந்து துந்துபிகள் முழங்கும்படியாக திண்காள் வயிறு எழுந்து இசைப்ப. காழ்னாக்க வஜ்ரம் பாய்ந்த, வைரம் பாய்ந்த, தின்காள் வயிறு, வயிறுனாக்க இந்த இடத்துல முறை இது வயிறு அப்படின்னா கொம்பு, கொம்பு ஊத, வயிறு கால் கொம்பு ஊத இசைப்ப. வால் வளை நரல, வளைனா சங்கம், வால் வளை அப்படின்னா வெண்மை நிறமான சங்கம் ஒலிக்க. உரந்தலை கொண்ட உரு மிடி முரசமொடு, முரசம் இந்த வாத்தியங்களை எல்லாம் பற்றி சொல்கிறார். உரும் இடி முரசு, அந்த முரசானது இடி போல ஒலிக்கிறது. அது உரம் தலை கொண்ட, உரம் தலை கொண்டனாக்க நல்ல வலிமையான முரசம். இந்த போர்க்களத்தில் பயன்படுத்துகின்ற அந்த வாத்தியங்களை பற்றி தான் இங்கே சொல்கிறார். துந்துபிகள், கொம்பு, சங்கு, அதுக்கப்புறம் முரசு, இவையெல்லாம் இவையெல்லாம் ஒலி எழுப்ப பல பொறி மங்கை வெல்கொடி அகவ. பல் பொறி மங்கை பல புள்ளிகளை உடைய, மங்கைனாக்க மயில், மயில் பறவையானது அகவ என்ன சொல்லி ஜெயிக்கிற கத்தர் தான் வெல்கொடி, கோழிக்கொடியோன் வெற்றி பெறட்டும் என்று கூவுகிறதாம். விசும்பு ஆறாக, விசும்புனா ஆகாயம், ஆகாயத்தின் வழியாக விரை செலன் வேகமாக போய்கொண்டிருக்கிறான். அவன் உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீரலைவாய் சேரலும் நிலைய பண்பே அதா அன்று. உலகம் புகழ்ந்த, உலகத்தில் உயர்ந்தவர்களால் கொண்டாடப்படுகின்ற ஓங்கு உயர் விழுச்சீர் அலைவாய், திருச்செந்தூர் என்ற பெயரை கொண்ட திருச்சீர் அலைவாய் என்ற பெயரை கொண்ட ஊரே அந்த ஊரில் இருக்கிறான். அங்கிருந்து அவன் போவதற்கு முன்பாக புலவனே நீ போய் அவனை பார்ப்பாயாக அப்படின்னு இந்த திருச்செந்தூர் பற்றிய பாடல் வரிகளில் நக்கீரர் குறிப்பிடுகிறார். ஆறு முகங்களையும் பன்னிரண்டு கரங்களையும் என்னென்ன பண்ணுறதுன்னு அழகாக சொல்லி அது அந்த போர்க்களம் திருச்செந்தூரில் தானே போர் நடந்தது, அதனால போர்க்களத்தில் உள்ள அந்த வாத்தியங்கள் ஒலிக்க அவன் ஆகாயத்தில் செல்வதற்கு முன்னால், வேறு இடத்திற்கு போய் செல்வதற்கு முன்னால் நீ அவனை போய் பாடி ஆற்றுப்படுத்திக்கொள் அப்படின்னு இந்த வரிகளில் குறிப்பிடுகிறார். முருகாச்சரணம்.